<laughs> அனைவருக்கும் அன்பான வணக்கம். தினம் ஒரு thirukkural. பண்பிலான் பெற்ற பெருஞ்செல்வம் நன்பால் கலந்தீமையால் திரிந்து அற்று. அப்படின்னு என்ன அர்த்தங்க? வள்ளுவர் ரொம்ப அழகாக சொல்கிறாரு. அதாவது ஒரு பாத்திரத்தில், சரிங்களா, நல்ல ஒரு பாத்திரம், சரிங்களா, அதில் வந்து நீங்கள் பாலை ஊற்றி வைத்தால் அந்த பாத்திரத்தில் இருக்கக்கூடிய பால் வந்து எப்படி இருக்கும்? கெட்டு போகாமல் இருக்கும். ஒருவேளை பாத்திரம் ரொம்ப அழுக்காக இருக்குது, சரிங்களா, பாத்திரம் நல்லா இல்லை, அந்த இடத்துல வந்து அந்த பாத்திரத்தில் நீங்கள் பாலை ஊற்றி வச்சா அந்த பால் என்ன ஆகும்? பால் வந்து கெட்டு போகும். அதுபோல தான் பண்புடையவனிடம் செல்வம் வந்தால் அந்த செல்வம் சிறப்பாக இருக்கும். அதே பண்பில்லாதவனிடம் ஒரு செல்வம் வந்தால் அந்த செல்வம் என்னமா மற்றவர்களுக்கு பயன்படாது, கெட்டு போகும். அவனுக்கும் அது பயன்படாது, அவனுக்கும் அது கெடுதல் தான் தரும். இதை தான் வள்ளுவர் ரொம்ப அழகாக சொல்றாரு. பண்பிலான், பண்பு இல்லாதவன் பெற்ற, அதாவது அவனுக்கு கிடைத்த பெருஞ்செல்வம், நிறைய பணம் காசு வச்சிருக்கு, ஆனால் பண்பு இல்லை, சரிங்களா. அது எதை போன்றது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நல்ல பால், நண்பால், கலம், கலம் அப்படின்னா பாத்திரம், தீமையால், பாத்திரம் வந்து அழுக்கான பாத்திரம், தீமையால் திரிந்து அற்று, பால் கெட்டு போயிடுச்சு. அதுபோல் நம்ம பண்பில்லாதவன் பெற்ற பெருஞ்செல்வம் யாருக்கும் பயன்படாது, அது கெட்டு போயிடும். <laughs> அப்போ பண்பு இருந்தால் அது நல்ல பாத்திரத்தில் ஊற்றப்பட்ட பால் போல எல்லாருக்கும் பயன்படும், சரிங்களா. நன்றி, வணக்கம்.